என்ன வசந்தண்ணா ஜாலியா இருக்கீங்க போல.
இதெல்லாம் பார்த்தா உனக்கு ஜாலி மாதிரி தெரியுதா?
என்ன
செம கோவத்தில் இருக்கேன் நான்.
என்னண்ணா பண்ண போறீங்க?
இன்னைக்கு நான் ஒருத்தனை கொலை இருக்க போகிறேன்.
அச்சச்சோ, கொலை இருக்க போறீங்களா?
ம் இதுக்காக பல நாளாக பல மாசமாக நான் காத்துன்னு இருக்கேன்.
யாருண்ணா அது?
அதெல்லாம் சொல்ல முடியாது உங்ககிட்ட.
எப்போ எப்படி?
இன்னைக்கு தான், இப்போதான். சரி, நான் என் வேலையை முடி கிளம்புறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு.
நோ நோ முடியாது, நானும் வருவேன்.
ஏய், நீ படிக்கிற புள்ள, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு நீ கேஸில் மாட்டிட்டு போகாத.
ஓ
இது என் தலையெழுத்து, என் கையோடய முடிட்டேன். இது
அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன்.
சொன்னா கேளு, வீட்டுக்கு கிளம்பு நீ.
நானும் வருவேன்.
உன் தலை விதி யாராலையும் மாற்ற முடியாது, வந்து தொலை.
வசந்தண்ணா என்ன பிரச்சனைண்ணா சொல்லுங்களேன்.
நீ சின்ன பையன், அதெல்லாம் உனக்கு தெரிய தேவையில்லை. அங்கே போயிட்டு வெட்டினதும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறோம், சரியா?
ஓகேண்ணா. உங்களையே இவ்வளோ டென்ஷன் பண்ணியிருக்கான். ஆனா யாருண்ணா அவன்? அவனை வெட்டுறத நான் பார்க்கணும்ண்ணா.
பார்க்க தானே போகிறேன் இன்னைக்கு. அவன் துடி துடிக்கிருக்கேன்,
நீங்க எங்கேயாச்சும் கட்டி வச்சிருக்கீங்களாண்ணா?
காமிக்கிறேன் இரு. திஷா, இங்கே இருந்து அண்ணன் எப்படி வெட்டுறன்றதை மட்டும் பாரு, ஓகேவா? வெட்டிட்டு சிக்னல் கொடுத்த உடனே எஸ்கேப் ஆயிடணும், ஓகேவா? வரட்டுமா?
ஆ நான் பார்த்து நான் பத்திரம் நானோ. வசந்தாண்ணா வசந்தாண்ணா வெட்டியாச்சு, வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க போலாம்.
டேய் இருடா, கொலை எடுத்துன்னு வரேன்.
வாங்கண்ணா வாங்கண்ணா, கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா.
நிதிஷா, கொலைய போட்டோம், யார்கிட்டயும் சொல்றாரு சரியா?
நோ, இந்த நாலு வாழைப்பழத்தை பங்கு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாதுன்றியா?
அப்படி இல்லடா, கொலை பண்ணிட்டோம், ஆஹ் அதனால தான் சொ- சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
நோ, நீ ஏதோ மட்டைக்கை ஆயிட்டா யாரையோ போட போறேன்னு நினைச்சுன்னு வந்தா இத வெட்டிட்டு பீத்தின்னு கிடக்குற.
அப்படி இல்லடா.
நோ, நான் நீங்களும் அந்த வாழைப்பழமா?
டேய் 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 வாடா வாடா இங்க வாடா வா, உனக்கு ஒரு நாலு வாழைப்பழம் தரேன்.
சரி தாங்க.
சரி, உனக்கு வாழைப்பழம் வேணும்னா சொல்றது சொல்லு.
பிடிச்சிருந்தா சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸ் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க.
ஆ பை.
டேய் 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 இங்க வா, எங்க எடுத்துன்னு போற குடு. சரி போ, போலாம் போ.
நாலு.
ஸ்டாப் பண்ணி நான் போன.